வணக்கம்ங்க. கோவை மாவட்டம் சூலூர்லேருந்து பிரவீன். இப்போ லாஸ்ட் இயர் போன வருஷம் ஜூன் 20, 2024 அன்னைக்கு என் வண்டி மாருதி ஷிஃப்ட் புது வண்டி ஏபிடி மாருதி சர்வீஸ் சென்டர் புலிகுளமில் சர்வீஸ் விட்டுருந்தேன். வீட்டுக்கே வந்து பிக்கப் எடுத்துகிட்டு போனாங்க சர்வீஸ்க்கு. திரும்பி நைட்டு கொண்டு வந்து டெலிவரி கொண்டு வர வழியில் ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க. ப்ராப்பரான டிரைவர் இல்லாமல் கம்பெனியோட எக்ஸிக்யூட்டிவே கிட்டேயே கொடுத்து அனுப்பியிருக்காங்க. வர வழியில் ஒரு 7-8 வண்டி டூ வீலர்கிட்ட ஆக்சிடென்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் உள்ளூர் மக்கள்லாம் சேர்ந்து வண்டி அடித்து சேதப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரிய வந்து சூலூர் போலீஸ் ஸ்டேஷன் போய் செக் பண்ணாங்க. பார்க்கும்போது வண்டி பாதிக்கு பாதி சேதாரமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் ஸ்டேஷன்லேயே வண்டி நின்றுச்சு. அப்புறம் மூணாவது நாள் வந்து அங்கே ஏபிடி மாருதியிலேருந்து வந்து புலிகுளம் பிரான்ச்லேருந்து வந்து ஒர்க்ஸ் மேனேஜர் என்னை காண்டாக்ட் பண்ணார். பண்ணிவிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுக்க வேண்டாம், வண்டிக்கு என்ன செலவாகுதோ அது முழு செலவு நான் கம்பெனியை ஏற்றுக்கும், அதுக்கான இது எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு அப்ரோச் பண்ணிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் மேலோட்டமாக ஆன அடிக்கு மட்டும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு வண்டி எனக்கு டெலிவரி கொடுத்துட்டாங்க. அப்புறம் மேல்படி நான் செக் பண்ணி பார்க்கும்போது ப்ராப்பராக சர்வீஸ் சென்டரில் கொடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது அண்டர் சேசஸ் இதெல்லாமே வந்து வண்டி கொஞ்சம் ஹெவியாக டேமேஜ் ஆயிருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் திரும்பி நான் ஏபிடி மாருதி புலிகுளம் பிரான்ச்சை காண்டாக்ட் பண்ணேன். பட் அவங்க சைட்லேருந்து ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் இல்லை. ஒர்க்ஸ் மேனேஜர் அங்கே டாப் ஹெட் மேனேஜர்லேருந்து எல்லாமே காண்டாக்ட் பண்ணோம். ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் இல்லை. உங்களால் முடிஞ்சது என்ன பண்ணுமோ பண்ணிக்கிங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வழக்கறிஞரை வச்சு நுகர்வோர் நீதிமன்றம் கோயம்புத்தூர் காண்டாக்ட் பண்ணியிருந்தேன். அங்கே கேஸ் வழக்கு தொடர்ந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு வருஷமாக கேஸ் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போது ஜூலை 7, 2025 இன்னைக்கு வந்து தீர்ப்பாயிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா வண்டிக்கான இழப்பீடு, அது போக அலைச்சலுக்கும் மன உளைச்சலுக்கான இழப்பீடு, அது போக வழக்கறிஞர் செலவு இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு இன்னைக்கு தீர்ப்பாயிருக்குங்க.
உங்களுக்கு இந்த தீர்ப்பை பற்றி எப்படி நினைக்கிறீங்க?
தீர்ப்பு இது கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமான இதுதான். ஏன்னா ஒருத்தங்க இப்போது ஒரு நிமிஷம் சார், வண்டி புது வண்டிங்க, ஆசை ஆசையாக சென்டிமெண்ட்டில் எடுத்தது. கடைசியில் இப்படி ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளானேன். அப்புறம் திரும்பி அவங்கள காண்டாக்ட் பண்ணும்போது ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் இல்லைங்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி கோவை மாவட்டம் நுகர்வோர் நீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணதுக்கப்புறம் இந்த ஒரு வருஷம் அந்த கேஸ் நடந்துச்சு. இன்றைக்கி வந்த தீர்ப்பு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
வணக்கங்க. எனது பேர் வந்து கார்த்திகை வேலன். கோவை மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறேன். இப்படி கடந்த ஜூன் 20 எனது கிளைண்ட் வந்து பிரவீன்கிறவர் கோவை மாவட்டம் புலிகுளத்தில் உள்ள ஏபிடி மாருதி சர்வீஸ் சென்டரில் வந்து அவரோட ஷிஃப்ட்டுக்கார சர்வீஸ்க்கு இருந்தார். அப்போ அவங்க வந்து வீட்டிலேயே வந்து எடுத்துட்டு வீட்டிலேயே கொண்டு வந்து டெலிவரி பண்ணுறக்கூடிய அவங்க ஸ்கீம் இருக்குன்னு சொன்னாலும் அந்த அந்த திட்டத்தில் அவர் கொடுத்துருந்தாரு. அவங்க வண்டியை வந்து சர்வீஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு கொடுத்துடும் போது சரியான ஓட்டுநர் இல்லாத காரணத்தினால அவங்க வேலை செய்யக்கூடிய கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்கிட்ட வந்து வாகனத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. அவர் வரும்போது ஒரு 4 இடத்துல வாகனத்தை மோதிட்டு அவரோட ரேஷ் டிரைவிங்னால மக்கள் அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த வண்டியை தடுத்து நிறுத்தி காவல் நிலையத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அப்ப இதை பற்றி அவர் வந்து அந்த சர்வீஸ் சென்டர்ல கேட்கும்போது அவங்க வந்து எந்த விதமான வழக்கும் கொடுக்க வேணாம், இந்த பாதிப்பு ஏற்படுத்துற வண்டி நாங்கள் வந்து தயார் ரெடி பண்ணி தந்துடுறோம் அப்படின்னு சொன்னதுனால அவர் எந்த வழக்கும் கொடுக்காம அவங்க நம்பி அந்த வண்டியை ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா மேல மட்டும் ரெடி பண்ணிட்டு கீழே கூடிய சேஸ் அந்த மாதிரி உள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை சரி செய்யாம வண்டியை கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டாங்க. இதை பற்றி கஸ்டமர் வண்டி ஓட்டிட்டு பல இடத்துல பிரச்சனை இருக்கு, ஏன் சரி பண்ணி தரேன்னு சொல்லும்போது நாங்கள் இவ்வளவுதான் பண்ணி தர முடியும், நீங்க இதுக்கு மேல நாங்கள் எங்களுக்கு இது பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால எங்க கிளைண்ட் வந்து எங்களை வந்து சந்திக்கும் போது நாங்கள் வந்து அந்த ஏபிடி சர்வீஸ் சென்டருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தோம். அவங்க நோட்டீஸுக்கு ரிப்ளையா எங்க மேல எந்த தவறும் கிடையாது, உங்க கிளைண்ட் மேல தப்புன்னு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க. அதனால நாங்கள் கோவை மாவட்ட நுகர்வோர் குறைதீர் மன்றத்துல நாங்க ஆணையத்துல வந்து வழக்கு தொடர்ந்தோம் கடந்த வருஷம். அந்த வழக்கு சம்பந்தமா இன்னைக்கு வந்து கோவை மாவட்ட நுகர்வோர் தீர்ப்பு வந்து நமக்கு இன்னைக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. என்னன்னா, பாதிக்கப்பட்ட நபருக்கு வாகனத்துக்கு வந்து 1 லட்சம் இழப்பீடும், பாதிக்கப்பட்ட நபருக்கு எனது கிளைண்ட்டுக்கு வந்து மன உளைச்சலுக்கும் அலைச்சலுக்கும் 50,000 ரூபாயும் வழக்கு செலவாக 20,000 ரூபாயும் இன்னைக்கு வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க கோவை மாவட்ட குறைதீர் மன்றத்துல. இது வந்து என்னன்னா உண்மையாவே வந்து அவர் ஒரு புதுசா ஆசைப்பட்டு சிறு சிறிதாக பணம் சேர்த்து ஒரு வாகனத்தை எடுத்து அதை அவங்களோட கவனக்குறைவினால ஏற்பட்ட விபத்தினால அதை கூட சரியா சரி செய்து தராதனால இன்னைக்கு இந்த நீதிமன்றம் ஒரு சரியான தீர்ப்பு கொடுத்து அவர் ஒரு மகிழ்ச்சியில அவரை இது பண்ணிருக்காங்க. இது வந்து இன்னைக்கு ஒரு எடுத்துக்காட்டான வழக்கா இருந்திருக்குது. ஏன்னா ஒரு மக்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்கன்னா நம்ம கன்சியூமர் ஃபோரம்ல போய் அப்ளை பண்ணா நமக்கு நீதி கிடைக்குங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டான தீர்ப்பா இன்னைக்கு வந்திருக்குன்னு சொல்லிக்கிறேன். பாதிக்கப்பட்ட நபர்கள் யாரா இருந்தாலும் நீதிமன்றத்தை அணுகுனா அவங்களுக்கு நீதி கிடைக்குங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வழக்கு. ஏன்னா இன்னைக்கு பாதிக்கப்பட்ட நபருக்கு நீதிமன்றம் வந்து ஆணையம் வந்து 1,70,000 ரூபாய் இழப்பீடு வழங்கியிருக்குது. இது பாதிக்கப்பட்ட நபர் ஆணையத்தை சரியான முறையில் அணுகுனா இழப்பீடு கிடைக்கும், நியாயம் கிடைக்கும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டானது. கண்டிப்பாக பாதிக்கப்படும் மக்கள் ஒவ்வொருவரும் நீதிமன்றத்தை அணுகணும்னு இந்த மூலம் கேட்டுக்கொள்கின்றேன்.
நீதிமன்றத்தில் நீதி கிடைக்குமா?
அந்த கட்டாயமாக அனைவருக்கும் நீதி கிடைக்கும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் இது கடந்த போன வருஷம் நடந்துச்சு. இன்னைக்கு ஒரு வருஷத்துல அவருக்கு இழப்பீடோட சேர்ந்து அவருக்கு அந்த வண்டி வாகனத்திலிருந்து மன உளைச்சலிருந்து வழக்கு செலவு வந்து அனைத்தும் அந்த ஆணையம் உத்தரவு கொடுக்க சொல்லி.